இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
உலகின் ஐந்தாவது பெரிய நாடாக பொருளாதாரத்தில் இந்தியா வளர்ந்து வருவதாகவும் வல்லமை மிக்க நாடாக இந்தியாவை பிரதமர் மோடி வளர்த்துள்ளதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். சென்னை மதுரவாயலில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் முப்பத்தி மூன்றாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார். விழாவில் நடிகர் அர்ஜுன் மற்றும் திரைப்பட இயக்குனர் பி வாசு ஆகியோருக்கு கௌரவ முனைவர் பட்டம், விஞ்ஞானி சீனிவாச மூர்த்திக்கு கௌரவ அறிவியல் முனைவர் பட்டம் மத்திய அமைச்சர் எல் முருகன் வழங்கினார்.
எல் முருகன் அவர்கள் மதிப்பெரும் முனைவர் பட்டத்தை டைரக்டர் திரு பி வாசு அவர்களுக்கு வழங்க இருக்கிறார்.
We request our Chancellor and other dignitaries to honor Director P. Vasu.
நமது சிறப்பு விருந்தினர் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுக்கு கௌரவ முனைவர் பட்டம் நமது சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களாலும் நமது வேந்தர் அவர்களாலும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
We request our Chancellor, our President, and other dignitaries to honor our actor.
மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல் முருகன் அவர்கள்.
இயக்குனர்.
இதைத் தொடர்ந்து கௌரவ முனைவர் பட்டம் பெற்ற இயக்குனர் பி வாசு சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்று நாடு முழுவதும் பெருமையுடன் இருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கையிலிருந்து விருது வாங்கியது பெருமையாக உள்ளதாக கூறினார். எம்ஜிஆர், சிவாஜி என அனைவருக்கும் ஒப்பனை செய்த தன் தந்தையால் தான் தான் இந்த இடத்தில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
வாழ்க்கையிலே சாதாரண குடும்பத்தில் பிறந்து படிப்படியாக உயர்ந்து இன்று இந்தியாவே அவரை மரியாதை கொடுக்கும் அளவுக்கு உயர்ந்திருக்கும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் முருகன் அவர்களை நினைக்கும் பொழுது, அவர் கையால் நான் இதை வாங்குகிறேன் என்று நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. எங்க அப்பா பீதாம்பரம் அவர்கள் எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்தார். அந்த விசிட்டிங் கார்டு தான் அவர் பெயர். அவருடைய அந்த எம்ஜிஆர் அவர்களுக்கும் என்டிஆர் அவர்களுக்கும் எல்லா நடிகர்களுக்கும் ஒப்பனை செய்தவர் என் தந்தை. அவரால் தான் இன்று நான் இந்த திரையுலகத்துக்கு வந்தேன், இந்த அளவுக்கு முன்னேறினேன். இன்று இன்று இந்த பேரெழுத்து அவருடைய மகனாக இங்கே நிற்கும் பொழுது என் தந்தையை நான் இங்கு நான் வணங்குகிறேன்.
டாக்டர் எம்ஜிஆர் நிறுவனத்திடமிருந்து முனைவர் பட்டம் பெற்றதில் மகிழ்ச்சி என நடிகர் அர்ஜுன் தெரிவித்துள்ளார். திரைத்துறை அதிக பாடங்களை எனக்கு கற்பித்துள்ளது எனவும் அவர் தெரிவித்தார்.
சண்முகம் சார் அவர்களுக்கு நன்றி சொல்றதுக்கு, ஏன்னா இந்த மாதிரி ஒரு விழாவை வந்து ஒரு குடும்ப விழாவாக அவர் மாற்றிட்டாரு. ஸோ எல்லா ஃபேமிலிஸை மேடையில் வர சொல்லி அவங்கள கௌரவப்படுத்தினது அஹ், ரொம்ப என்னுடைய from the bottom of my heart thank you sir, thank you again. உங்கள் எல்லாருக்கும் அந்த இறைவன் நல்ல ஒரு ஹெல்த், வெல்த், ஃபார்ச்சூன், ப்ராஸ்பரிட்டி எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷம் வச்சுக்கணும். உங்களுக்கும் உங்களுடைய அஹ், குடும்பத்தினருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம்.
இறுதியாக டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் படித்த மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் கௌரவித்தார்.
Priyanka, Bachelor of Physiotherapy. Adagunacharya, Bachelor of Pharmacy. Aslin, Bachelor of uh, Science Nursing. A H S twenty twenty batch. Infanta, B S c Cardiac Perfusion Technology. Sanjeevani, B S c Lab Technology. Parveen Banu, M B, uh, Bachelor of Science O T.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக்பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.